வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது காரடையான் நோன்பு வழிபாடு. சாவித்திரி தேவி தன்னுடைய கணவரை யமதர்மராஜனிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக இருந்த விரதத்தை தான் காரடையான் நோன்பு விரதம் என்று கூறுகின்றோம். இந்த விரதத்திற்கு சாவித்திரி விரதம், காரடையான் விரதம் என்று பலவிதமான பெயர்கள் இருக்கின்றன. முழு மனத்தோடு கணவன் நன்றாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்க வேண்டும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தையும் வழிபாட்டு முறையையும் மேற்கொள்ளலாம். நாம் இந்த பதிவில் காரடையான் நோன்பு அன்று எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். காரடையான் நோன்பு என்பது மாசி மாதம் முப்பதாம் திகதி மார்ச் பதினாலாம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விரதம் ஆரம்பித்து மாலை ஆறு மணிக்கு மேல் அம்பாளை வழிபாடு செய்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை ஏழு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள்ளோ அல்லது ஒன்பது நாற்பத்தைந்திலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளோ தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது, காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, மதியம் பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதிலிருந்து எட்டு முப்பது போன்ற நேரங்களில் தங்களுடைய வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தின் படம் அல்லது சிலைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒற்றைப்பட எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யலாம். எத்தனை நபர்களை வீட்டிற்கு அழைக்கின்றோமோ அத்தனை எண்ணிக்கையில் நோன்பு கயிறு தயார் செய்து வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் கார அரிசி மற்றும் காராமணி இரண்டும் சேர்த்து இனிப்பு அடையாக செய்து வைக்க வேண்டும். பிறகு இதில் உருகாத வெண்ணெயை வைக்க வேண்டும். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை வைத்து தேங்காயை உடைத்து கற்பூரமேற்றி பின்வரும் இந்த ஒரு தெய்வீக வாக்கியத்தை முழு மனத்தோடு கூறி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி முடித்த பிறகு கணவனின் கைகளால் நோன்பு கயிற்றை வாங்கி கழுத்திலோ அல்லது கையிலோ கட்டலாம். கூற வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இந்த முறையில் காரடையான் நோன்பு அன்று விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு சாவித்திரி தேவி மற்றும் அம்பாளின் அருளால் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும்.